எரேமியா 18ஆம் அதிகாரம் 4வது வசனம். குயவன் வனைந்து கொண்டிருந்த மண்பாண்டம் அவன் கையிலே கெட்டு போயிற்று. அப்பொழுது அதை திருத்தமாய் செய்யும்படிக்கு தன் பார்வைக்கு சரியாய் கண்டபடி குயவன் அதை திரும்ப வேறே பாண்டமாக வனைந்தான் என்று சொல்லி இங்கே நாம் பார்க்கின்றோம். குயவன் ஒருவன் அவன் தன்னுடைய கரங்களினாலே மண்பாண்டத்தை வனைந்து கொண்டிருந்தான். அப்பொழுது அது தன்னுடைய கையிலே கெட்டு போயிற்று. அதாவது அந்த மண்பாண்டம் அவன் விரும்பிய வண்ணமாக வராதபடியினாலே அவன் அதை திரும்ப தன்னுடைய கையிலே அதை பிசைந்து மறுபடியுமாக அதை தனக்கேற்றபடி தான் விரும்பியபடி அதை வேறே பாத்திரமாக அவன் வனைந்தான். அதே போல நாம் அனைவரும் ஆண்டவராகிய இயேசுவின் கரத்திற்குள்ளே நாம் இருக்கிறோம். அவர் தம்முடைய பார்வைக்கு சரியாய் உங்களையும் என்னையும் அவர் தமக்கு பிரியமாய் வனைந்து கொள்வார். ஆண்டவர் தாமே உங்கள் ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஆமென். அல்லேலூயா.